காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதி அறிவிப்புகளை சிலதை காப்பி அடிச்சிட்டீங்க.
மறைக்குது, மைக் மறைக்குது.
நான் லோகோ எப்படி பிடிக்க முடியும்?
ரெண்டாவது, இந்த தேர்தல் அறிக்கை எங்களதை எடுத்து நீங்க அட்லீஸ்ட் அதையாவது முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்.
ஆஹா, அவரு
ஆமே
மகாலட்சுமி திட்டம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், இதெல்லாம் தெளிவுபடுத்தி இது காங்கிரஸ் வாக்குறுதி, பாஜக பின்பற்றுகிறது, ஒரு அருமையான தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் கொடுத்தது, இந்த தேசத்து மக்களுக்கானது, நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லலாம்.
ஏன்னா கொஞ்சம் பின்னாடி வைக்க.
இது ஒன்று. இரண்டாவது, இந்த நிதிநிலை அறிக்கை என்பது மாநிலத்துக்கான நிதிநிலை அறிக்கையோ ஒரு தென்பகுதி, வடபகுதி,
எங்க மாமா நான் பிடிக்கிறது அப்புறம்?
டேய் கீழே இருக்கு சார் மைக்க.
கிழக்கு பகுதி, மேற்கு பகுதிக்கான தேர்தல் அறிக்கை இல்ல. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை இல்லை. இது Tamilnadu முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
மணி கொஞ்சம் பின்னாடி வாங்க மணி, கொஞ்சம் பின்னாடி
இன்னைக்கு பாஜக தலைவர் உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை சொல்றார். நாங்க இவ்வளவு கொடுத்தோம், அவங்க அவ்வளவு கொடுத்தாங்கன்னு. ஒரு ஒரு திட்டமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில 2004 முதல் 9 வரை பொற்கால ஆட்சியாக செய்து கொண்டிருந்தார்கள்.
மணி கொஞ்சம் பின்னாடி.
அப்பொழுதுதான் தகவல் அறியுமை உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தது
ஓப்பன்ல தான் போட்டு எடுத்துக்கலாம்.
அதான் தூக்கி பிடி.
காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் பொழுது. இதையெல்லாம் பேசாம உண்மைக்கு புறம்பாக பாஜக தலைவர் சொல்லி வராங்க.
இது எப்படி தெரியும்?
இதெல்லாம் வன்மையாக கண்டிக்க தகுந்தது.
எப்படி பிடிச்சா எப்படி தெரியும்?
மணி ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க மணி, நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் கொஞ்சம் மேலே போனேன், அது கொஞ்சம் மேலே போயிங்க.
கொடுக்க சொல்லுங்க, தாராளமா கொடுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் மேலே போயிங்க.
எல்லாம் வாரியர் சார், போராளிகள், தமிழ்நாட்டுக்காக போராட வந்தவர்கள். அடுத்தது
எல்லா ஸ்டேட்டுக்குமே இருக்குன்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னு கொடுக்க சொல்லுங்க.
இதுல பட்ஜெட்ல
ரயில்வே பத்தி ஒண்ணுமே பேசல. ரயில்வேல தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. நம்ம சென்னைக்கு வர கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல 300 பேருக்கு மேல இறந்துருக்காங்க. ரயில்வே பாதுகாப்பை பத்தி என்ன சொல்றாங்க? ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற நிதியை வேற விஷயங்களுக்கு இவங்க செலவு பண்றாங்கன்னு சிஐடி அறிக்கை கொடுத்திருக்கு. இதை நான் சொல்லல, எதிர்கட்சியா இருந்து கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரலுடைய அறிக்கை.
இல்ல தூங்க முடியும். அவன் இல்லைன்னா
ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற பணத்தை எடுத்து எதுக்காக வேற பணிக்கு நீங்க செலவு பண்றீங்க?
மைக்கை ரெண்டு மைக்கில் லைட்டு தூக்கி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க.
நம்ம மாநிலத்தோட பெயரும் இதுல லிஸ்ட்ல வந்துருக்குன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ்.
அதை பிற்போக்குவாதிகள் அப்படிதான் பேசுவாங்க. 25 MP கொடுக்கலன்னா Tamil மாநிலம் Tamilnadu புறக்கணிக்கப்படுமா? அது என்ன பேச்சு? அது பொது வாழ்க்கையில் இருக்கிற பேசுற பேச்சு அது. Tamilnadu மக்கள் இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு இடமா கிடையாது. வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலும் நோட்டாக்கு கீழே தான் உங்களுக்கு வாக்கு, டெபாசிட் வாங்க மாட்டீங்கன்னு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க.
News ஆன் மறை.
அது உதயமின் திட்டத்துல போயிட்டு இவங்க கையெழுத்திட்டதுனால தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிகொடுத்தார்கள். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உதயமின் திட்டத்துல சேரல.
ஐயோ, ஆடி நீ எப்படி
சேர்த்து மட்டும் இல்ல, அவங்க அறிக்கையை கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உதயமின் திட்டத்தில் சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய மின்சார வாரியத்தினுடைய தடிவாளங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போய்விடும், நான் இதில் சேர மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதாகும் சொன்னார்.
எல்லாமே ராஜமன்னன் மட்டும் ஆட்டமா இருங்க அப்படியே.
அப்புறம் எதுக்கு அவங்க இறந்த பிறகு போய் கையெழுத்து போட்டாங்க அதுல? அதற்கு காரணம் தான் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்வு. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருடைய கோரிக்கை வச்சிருக்கோம், மறுபரிசீலனை செய்யணும்.
அடுத்த கட்டமா பாமாயில் மற்றும் ரேஷன் பொருட்கள் விலை உயர்த்தப்பட்டதா இன்னைக்கு
தேர்தல் காலத்தில் பாமாயில் ரேஷன் பொருட்கள் டெண்டர் தள்ளி போனதுனால கொஞ்சம் தாமதம், விலை அதிகமானதுன்னு ஒரு செய்தி இருக்கு.
இல்ல, எனக்கு இந்த சைடு கேமரா அடைக்கிறது ஒண்ணுமே தெரியல.
ஆனால் ஒருபோதும் மக்கள் மீது மாண்பு முதலமைச்சர் சுமையை வைக்க மாட்டார், உறுதியாக நம்புங்கள்.
சைடு தான்.
சார், ரயில்வே துறையில வந்து 10 மடங்கு கூடுதலா நிதி கொடுத்திருக்கோம் 10 ஆண்டுகள்லன்னு ரயில்வே அமைச்சர்
7 மடங்கு சொல்லியிருக்காரு.
உண்மையே உண்மை சார், உண்மையே பேச தெரியாதவங்க பாஜக தலைவர்.
காங்கிரஸ்
உண்மை பேச தெரியுமா உங்களுக்கு? இப்ப நாங்க சிஏஜி அறிக்கை வச்சுதான், இப்போ இருங்க சார், சிஏஜி அறிக்கை வச்சுதான் பொதுப்பணி இப்போ இந்த மாவட்டத்துல மயிலாடுதுறையில இப்போ கூட்டம் நடந்துட்டு இருக்கு, ஆய்வு கூட்டம்.
மத்திய அமைச்சர் ரயில்வே.
இதே சிஏஜி அறிக்கை சொல்லுது, எத்தனை ஆயிரம் கோடி ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அந்த பணத்தை ரயில்வே பாதுகாப்புக்கு செலவு செஞ்சீங்களா அப்படின்னா செஞ்சுன்றாங்க. கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாங்க செய்யல, நீங்க வாங்கி பங்களா சொகுசு பங்களா கட்டிக்கிறீங்க, சோபா வாங்கி போட்டுக்கிறீங்க. நானா சொல்றேன், இது சிஏஜி அறிக்கை சொல்லுது, புத்தகம் வேணா இருக்கு, எடுத்து கொடுக்குற படிங்க. Thank you.